தந்தை தாய் உறவுகள் விரண்டு ஓடி எந்த ஒரு செயலும் யாருக்கும் உதவி செய்யாத அந்த நாளில் குரான் வரும் யா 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 இரவில் ஓதிரான் இந்த இவனுக்கு பரிந்துரை செய் பரிந்துரையை ஏற்றுக்கொள் என்று நோன்பு வரும் இவன் தாத்திருந்தான் இச்சைகளை விட்டு விளக்கி விளக்கியிருந்தான் சிவாரிசை அங்கீகரித்துக் கொள் என்று குரான் நாளை அடியானுக்காக நோன் அடியானுக்காக இருந்து உயிரை அல்லா இறக்கியிருக்கிறான் என்று குரானை உயிர் என்று அல்லா அழைக்கிறான் இறந்த சடலங்களாக வாழ்வார்கள் யார் தெரியுமா உயிர் இருந்தாலும் குர்ஆனை விட்டு தூரமாகுவார்கள் உயிரோடு வாழ்வார்கள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் யார் அவர்கள் குர்ஹானோடு தங்களுடைய உள்ளத்திற்கு உயிர் கொடுத்தவர்கள் ஒரு மனிதனுடைய மரணம் தீய மரணம் என்றால் குர்ஆன் இல்லாத மரணம் தான்